ஒரு விவசாயி தன் நிலத்தை உழுத்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் நிலத்தில் இருந்து ஒரு பெரிய கல்லு மாதிரி முட்டை வடிவத்தில் இருக்கும் விசித்திரமான பொருள் கிடைத்தது. அவர் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டார். இது என்னவோ என்று ஊர் மக்களிடம் காட்டினார். ஆனால் ஊர் மக்களுக்கு தெரியவில்லை. அது அடுத்தது ராஜாவிடம் சென்றது. ராஜாவும் குழம்பினார். பிறகு ராஜா தன் அறிஞர்களிடம் கேட்டார். அவர்களுக்கும் தெரியவில்லை. அதில் ஒருவர், என் தாத்தா அறிவார் போலிருக்கு என்றார். அந்த தாத்தாவிடம் கேட்டபோது அவர் சொன்னார், எனக்கு தெரியாது, ஆனால் என் அப்பாவுக்கு இதை பற்றி தெரிந்திருக்க வாய்ப்புள்ளது என்று. அவர் அப்பாவிடம் சென்றார்கள். அவர் இன்னும் இளமையாயிருந்தார், காலத்தை மீறி வாழ்பவர் போல. அவர் சிரித்துக்கொண்டு சொன்னார், இது உங்களுக்கு தெரியலையா? இதுதான் நெல்மணி. அந்த காலத்தில் நெல்மணி இவ்வளவு பெரியதாக இருந்தது. ஆனால் காலம் மாற மாற மனிதர்களின் மனசு மாறி அவர்கள் சுயநலமாக மாறிவிட்டார்கள். அதனாலே நெல்மணி கூட மனித மனசு போல சின்னதாய் விட்டது. மனிதன் மனசு எவ்வளவு சுத்தமாக தாராளமாக இருக்கிறதோ இயற்கை அதற்கேற்ப வளம் தரும். சுயநலமும் பேராசையும் அதிகரித்தால் இயற்கையின் வரப்பிரசாதமும் குறைந்துவிடும். காலம் மாறினாலும் நம்ம மனசு நல்லதா, இயற்கையை மதிச்சா வளம் திரும்ப பெருசாகும்.